2026க்கு தயாராகும் சீமான் கட்சியில் ஏற்பட போகும் மாற்றங்கள்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். களையெடுப்புக்கு தயாராகிறார் அண்ணன் சீமான். என்ன களையெடுப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா கட்சியில் இருந்து கொண்டு பல வேலைகளை தவறுதலாக முன்னெடுத்துட்டு வந்திருப்பாங்க. இன்னும் சில பேர் நமக்கே தெரியாமல் நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணிவிட்டு திமுக அதிமுகவுக்கு ஆதரவாக பேசுவதுங்கிற மாதிரியான பல வேலைகளை செய்துட்ருப்பாங்க. இப்போ மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனே யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான ஒழுங்கீன வேலைகள் செய்கிறாங்களோ அவர்களெல்லாம் திமுக அதிமுக எப்படி ஒரு சத்தமின்றி ஒரு விஷயத்தை தயார் செய்து அந்த நிர்வாகிகளை எல்லாத்தையும் விளக்குறாங்களோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் இந்த விஷயத்தை செய்கிறதுக்கு தயாராகியிருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் பல ரகசிய குழுக்கள் மூலமாகவும் களத்தில் என்ன நடந்துட்டு இருந்தது, அங்கே யார் யாரெல்லாம் களப்பணிகளை செய்தார்கள், யார் யாரெல்லாம் சரியாக மேற்கொள்ளவில்லை, அந்த இடத்துல யாரெல்லாம் தான் தான் முன்னிற்கணும் அப்படின்னு முன்னிறுத்தி இந்த மாதிரியெல்லாம் பேசினாங்கன்னு சொல்லி பல விஷயங்களை பற்றியும் ஒவ்வொன்றையும் ரிப்போர்ட்டாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்காராம். இது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி 2026க்கான தேர்தலுக்காக கட்சியை முழுவதுமாக கட்டமைக்க தயார் செய்திருக்காங்க. அதில் அவர்களுடைய அமைப்பில் சில மாற்றங்கள் செய்யலாம் அப்படின்னு அவங்க கொண்டு வந்திருக்காங்களாம். இது எல்லாத்தையும் அடிகோடிட்டு ஒரு தனி ரெடியாக செய்யப்பட்டுள்ள ஒரு விஷயத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி 2026க்கான தேர்தலுக்கு முழுக்க முழுக்க தயாராகியிருக்காங்களாம். யார் வராங்க யார் போகிறாங்கங்கிறது கிடையாது, நம்ம தனித்து தான் போட்டிங்கிறதுல எப்போவுமே உறுதியாக இருக்கும். அதனால் முன்பை விட அதிகமாக நம்ம இறங்கி வேலை செய்யணுங்கிறத மட்டும் அத்தனை மண்டல மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமையிலேருந்து செய்தி வந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ கட்சியில் களையெடுப்புக்காக சீமான் அவர்கள் தயாராகியிருக்க இந்த நிகழ்வு குறித்தும் கட்சியில் சில மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அமைப்பையே மாற்றி அமைக்க முன்னெடுத்திருக்கிற நாம் தமிழர் கட்சியுடைய இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் நம்மளுடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிடுங்க.